கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் ஒன்பதாம் திருநாள். அஸ்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் மத்தியானம் பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும் இருக்கு. பன்னெண்டே கால் வரைக்கும் அஸ்த நட்சத்திரம் இருக்கு. அதுக்கப்புறம் தான் சித்திரை நட்சத்திரம் மாறுகிறது. ஸோ இந்த நாள் காலைக்கும் மத்தியானத்துக்கும் என்டையர் பலன்களே மாறுகிறது. அது தகுந்த மாதிரி தான் இந்த நாள் பலன் நம்ம சொல்ல போறோம். Kanni ராசி, நவமி திதி, கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம், அதுலேயுமே சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் சந்திராஷ்டம். அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். ஸோ இதில் காலையிலேயே ரெண்டு பேருமே ரெண்டு நட்சத்திரக்காரங்களும் பாலில் கொஞ்சோண்டு சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதி கண்டிப்பாக இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நீங்க வந்து அந்நியன், செகண்ட் ஹாஃப்ல நீங்க வந்து ரெமோ, அவ்வளவுதான் விஷயம். என்ன அர்த்தம்னா இந்த நாள் காலை பகுதி ஃபுல்லாக ஒரே வேகமா இருக்கும். பட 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 படம்னு எல்லாத்தையும் பண்ணி முடிக்கணும்னு இறங்கி துவம்சம் பண்ணுவீங்க. எல்லார் மேலேயும் டவுட் இருக்கும், இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு நீங்களே சொல்லுவீங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல எல்லாத்தையும் நீங்களே பண்ணி முடிச்சிடுவீங்க. எப்படின்னா அந்த ஒரு படத்துல இனியும் என் கை உங்க கையில தான் இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவான்ல சித்தார்த், அந்த மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க மற்றவங்களை செய்ய விடாம எல்லா விஷயத்தையும் நீங்களே செய்யற மாதிரி இருக்கு. அற்புதமான நாள், வெற்றிகரமான நாள், எல்லாருடைய ஆஹ் ஆதரவையும் மத்தியானத்துக்கு அப்புறம் பெறக்கூடிய நாள் சொல்லலாம். துர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நிறைய செலவு பண்ணணும், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், குழந்தைகளுக்கெல்லாம் இப்போ ஏதாவது பண்ணி கொடுக்கணும், மனசு வந்து அலப்பாயும். செகண்ட் ஹாஃப்ல மனசு செம்ம தைரியமா இருக்கும், தெம்பா இருக்கும், அரசியல் பண்ணுவீங்க, வீட்டுக்குள்ளேயே அரசியல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த ஆக்ரோஷம், கோபம், பவர் ஹங்கரி பீப்புள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த நாள் பவர் ஹங்கரியா நீங்க தான் இருப்பீங்க. ரொம்ப அற்புதமான நாள். முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமா இன்றைய நாள் மத்தியானத்து வரைக்கும் ஒரே தாய் உள்ளமா இருப்பீங்க. ஐயோ பாவம், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், நம்மளால ஆனது பண்ணணும், அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், அம்மா அப்பாவுக்கு என்ன சொல்றாங்களோ அது கேட்கணும், படிப்புல கொஞ்சம் ஏதாவது நான் புதுசா படிக்கணும், அந்த மாதிரிலாம் என்ன வரும். மத்தியானத்துக்கு அப்புறம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஃபர்ஸ்ட் பணம் தான், பணம் தான் முக்கியம், பணத்துக்காக நம்ம உழைக்கணும், இனிமேல் வாழ்க்கைங்கிறது பணம் தான் அப்படிங்கிற மாதிரி உங்க மனசு அப்படியே ஆப்போசிட்ல மாறும். அதுவும் இன்றைய நாள் மத்தியானத்துக்கு அப்புறம் இந்த கட்டுமானம் சார்ந்த துறைகள், ஆர்கிடெக்சர் சம்பந்தப்பட்ட துறைகள், சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த துறைகள், இவங்களுக்குலாம் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். கிடு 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 கிடுன்னு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குங்க. முதல் விஷயம். ஏன்னா மத்தியானத்துக்குள்ள உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள், நல்ல எண்ணங்கள், அதே மாதிரி புது பாசிட்டிவான நியூஸ், நல்ல நியூஸ்லாம் இன்றைய நாள் மத்தியானத்துக்குள்ள வரும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான பிரயாணத்துக்கு ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவீங்க, அதுவும் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய பிராப்தம்னு சொல்லலாம். பெரிய ஒரு வெற்றி கொடுக்கும். இதெல்லாம் நடக்காதெல்லாம் சொல்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை, நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அற்புதமா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெருசாகும். அதனால உங்க பேர் வந்து நல்ல பேராக மாறக்கூடிய பிராப்தம் இருக்கு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதுசா ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி வரும். அது மாதிரி நிறைய பேருக்கு இந்த நாள் அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரிலாம் சில பேருக்கு வரலாம். சில பேருக்கு புதுசா தங்க நகைகள் வாங்கலாம். இந்த மாதிரி சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் செம்ம டைமிங். அதுவும் பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. புதிய முயற்சிகள் எது எடுத்தாலும் ரொம்ப கம்ம சூப்பரா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. அந்த நாள் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே நல்ல வெற்றியை கொடுக்கும். சிவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயத்திலையுமே இந்த நாள் நேர்மறையாக இருப்பீங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பீங்க. மத்தியானத்துக்கு அப்புறம் வேகம் ஜாஸ்தியாக இருக்கும். குரு பார்வை செவ்வாயின் மேல் விழுகிறதுனால வாழ்க்கை துணைக்கு அதிர்ஷ்டம். மங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஆண் ஆர் பெண் எந்த விஷயத்த நல்லது பண்றாங்களோ அதுதான் ஆண் ஆர் பெண். அதுல ரொம்ப முக்கியமா இந்த நாள் புதிய முயற்சிகள், புதிய காரியங்கள், செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ராமபிரான் வழிபாடு பண்ணுங்க. மிக முக்கியமான மனசுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும், வெற்றியும் கொடுக்கும், எல்லாத்தையும் லாபத்தை நிறைய கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம்.
Thulam ராசியில Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்னன்னா, சாயந்தரத்துக்கு அப்புறம் சின்ன சின்ன ப்ரெஷர் டென்ஷன் இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அண்ணன் தம்பி மூலியமா சின்ன சின்ன ப்ரெஷர், வாழ்க்கை துணை ஆணாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மூலியமா ப்ரெஷர் கொடுக்கும். சில பேருக்கு செலவு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும், உடம்பு ஹீட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஏன்னா கோவம் ஜாஸ்தியாச்சுன்னா உடம்பு ஹீட்டு ஜாஸ்தியாகும், சிம்பிள். அந்த மாதிரி ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்ள வேண்டிய நாள். சில பேர் கடன்னால கொஞ்சம் கஷ்டப்படுறது, டைம் ஆச்சு, இது மாசம் கடைசி வேற வருது, பணம் வேற தேவை, அந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் கொஞ்சம் வரும். அதை மட்டும் நீங்க பார்த்துட்டா போறோம். என்னதான் இருந்தாலும் குரு பார்வை இருக்கு, அது பெரிய ஒரு ட்ரபிள்னு சொன்ன மாதிரி ஒண்ணும் இருக்காது. நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியா நடக்கும். பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா காலையிலயும் அதிர்ஷ்டமா இருக்கு, மத்தியானத்துக்கு அப்புறம் டபுள் அதிர்ஷ்டமா இருக்கு. ஏன்னா ராசி அதிபதி லக்னத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அவர் கரெக்டா போய் பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்குள்ள சந்திரனுடைய நட்சத்திரமாக மத்தியானம் மாறுறார். அதனால இந்த நாள் காலையிலோட மத்தியானம் சூப்பரா இருக்கும். காலையில கூட சின்ன சின்ன ப்ரெஷர் இருக்குமே தவிர மத்தியானத்துக்கு அப்புறம் ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ என்ன நம்புறீங்களோ அத்தனையும் நடக்கும். நண்பர்கள் மூலியமா அதிர்ஷ்டம், அண்ணன் தம்பி மூலியமா அதிர்ஷ்டம், வாழ்க்கை துணையின் மூலியமா அதிர்ஷ்டம், பெரிய ஒரு பணம் பொருளாதாரம் வெற்றி கொடுக்கக்கூடிய, அதாவது திருப்தி இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். செம்மையா இருக்கு, தைரியமா இருங்க நீங்க. முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி கொடி கட்டக்கூடிய நாள். மத்தியானத்துக்கு அப்புறம் பயங்கர வெற்றி இருக்குன்னு சொல்லலாம். அது வேலையில வெற்றின்னு சொல்லலாம். எந்த வேலையா இருந்தாலும், எந்த தொழிலா இருந்தாலும், எந்த வா- எந்த ஒரு இதா இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி. ஏன்னா பாவாதிபதி பார்க்கும் பொழுது விரைய பாவாதிபதி போய் கரெக்டா பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்காரு. ஸோ இரண்டாம் தொழில்ல மாற்றம் கொடுக்கும். மத்தியானத்துக்கு அப்புறம் இட மாற்றம், தொழில் மாற்றம், சில பேருக்கு நிலம் மாறும், வீடு மாறும், இந்த மாதிரி எண்ணங்கள் கூட வரும். அது பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். எல்லா காரியங்களிலும் வெற்றி, எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றி, மேன்மை கொடுக்கக்கூடிய நாள். ஏன்னா பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. இந்த மாதிரி காம்பினேஷன் அசுர வளர்ச்சி. ஏன்னா தெய்வத்துடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் இருக்கும் பொழுது லக்கு ஃபேவர் பண்ணும். மற்றவங்க லைன்ல நிற்கும் பொழுது அவங்களுக்கு கிடைக்காத சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை கூப்பிட்டு சான்ஸ் வந்துச்சு வாப்பா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். பிரயாணங்களினால் இன்றைய நாள் பெரிய அளவுக்கு வெற்றி ஆதரவு பெறக்கூடிய நாள். நண்பர்களோட, ஃபேமிலியோட, கூட வேலை செய்யற நபர்களோட கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். எல்லா விஷயத்திலையுமே மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாகவே நீங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் அந்த விஷயம் வெற்றி பெறணும், அந்த விஷயம் ஸ்லாகியத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நம்ம எடுக்கிறது அது பெரிய சக்சஸ் கொடுக்கும். வயோதிக தோற்றம் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் மூலியமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஆனா இன்றைய நாள் கால், உஷ்ணம், கைகள் இதுல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். சுளுக்கு பிடிச்சுக்கிறது அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விதமான வியாபாரமா இருந்தாலும் இன்றைய நாள் சூப்பரா இருக்கும். எடுத்த காரியங்கள், வியாபாரம் எல்லாமே வெற்றி கொடுக்கும். அது வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி, சாதாரணமான வெற்றி இல்லை. ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது ஒரு சப்போர்ட் மற்றவங்க பண்ணுவாங்களான்னு கேட்டா எஸ்ன்னு சொல்லலாம். சில பேர் சப்போர்ட் இல்லாம கஷ்டப்பட்டு ஜெயிக்கணும். ஏழாம் இடம்னா வேலை ஈஸி. நாலஞ்சு பேர் சேர்ந்தாங்கன்னா நமக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி பத்து பேருடைய ஆதரவு வேணும் தானே, அது இருந்தா தானே ஜெயிக்க முடியும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அற்புதமா இருக்கு. பெரிய ஏற்றங்கள், பல சங் பல சந்தோஷங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நரசிம்மர் ஆராதனை பண்ணுங்க. ராசி ஆண்டிரம் கோல்டன் எல்லோ. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.